வாழும்போது வருவோர்க்கெல்லாம் வார்த்தையால் நன்றி சொல்வோம், வார்த்தைகளின்றி போகும் பொழுது மௌனத்தால் நன்றி சொல்வோம். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை கடவுளிடம் திரும்பவும் கையளிக்கின்ற நினைவேந்தலிலே வார்த்தைகளே இல்லை, மௌனம்தான் மிகவும் ஆழமான ஒன்று என்று நினைக்கிறேன். லத்தீன் அமெரிக்காவினுடைய விடுதலையின் குரலாக திருத்தந்தை அவர்கள் செய்த பல விடயங்கள் மிகவும் முக்கியமானவை. கனடாவிலே பூர்வீக மக்களிடம் திரு அவையாக அவர் மன்னிப்பு கேட்டார். பூர்வீக மக்களை நாங்கள் சரியாக பார்க்கவில்லை, மதிக்கவில்லை, ஆகவே மன்னிப்பு கேட்கிறோம் என்று சொல்லி அவர் சொன்னார். அங்கிலிக்கன் திரு அவையோடு ஆழமான உறவு இருந்தது. ஆர்ச் பிஷப் ஆஃப் கேன்டர்பரி அவர்களோடு, JUSTIN வெல்பி அவர்களோடு ஆழமான உறவு இருந்தது. பல்வேறுபட்ட கலந்துரையாடல்களுக்கூடாக இந்த யதார்த்தத்திலே இருக்கிற பிரச்சனைகளை எப்படி கையாளப் போகிறோம் என்பதிலே அவர் பாரிய செல்வாக்கு செலுத்தியிருக்கிறார். நானே உயிர்த்தெழுதலும் வாழ்வுமாயிருக்கிறேன், என்னை நம்பி வாழ்பவர்கள் இறப்பதில்லை என்று இயேசு கூறினார். ஆகவே திருத்தந்தை அவர்களுடைய வாழ்வுக்கு நாங்கள் நன்றி சொல்லுகின்ற பொழுது அது முடிவடைகின்ற ஒன்றல்ல, அது தொடர்ந்து மக்களுடைய விடுதலைக்காக அவருடைய பணியை தொடரும் ஒன்றாக இருக்க வேண்டும். அது ஒளியை நோக்கி, வாழ்வை நோக்கி எங்களை கொண்டு செல்ல வேண்டும். அசத்தோமா சத்தியம் கமய, தமசோமா ஜோதிர்கமய, விமிர்தோமா அமிர்தம் கமய. ஓம் சாந்தி சாந்தி.